Welcome to இண்டஸ்ட்ரி தமிழ். எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்துக்கான நம்ம ஏகேவோட சம்பளம் அப்படின்றது நூற்றி எண்பது கோடி அப்படின்ற மாதிரி சோஷியல் மீடியாவில் இப்போ நியூஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக எங்கேயுமே ஷேர் ஆகல. இது வந்து மூவி ட்ராக்கர்ஸ் மட்டும் தான் ஷேர் பண்ணி விட்ருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் கேட்டோன்னே பார்த்தீங்கன்னா செம்ம ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா மார்க்கெட் லெவல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸும் சரி தமிழ்நாடு அளவுலையும் சரி நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஏறிட்டே தான் வருது அப்படின்றது உண்மையான விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த லெவலில் கிட்டத்தட்ட நூற்றி எண்பது கோடி வந்துருச்சு. ஸோ இந்த படம் முடிச்சுட்டு அடுத்த படத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேக்கு இரநூத்தி இருபது டு இரநூத்தி முப்பது கோடி வரதுக்கான சான்சஸும் அதிகமாக இருக்குது. ஸோ பிஸ்னஸ் வைஸாக சரி வணிக ரீதியாகவும் சரி நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் தான் நம்ம ஏகேக்கு வந்துட்டு இருக்குது அப்படின்றது உண்மையான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே கார் ரேசிங் வேறு பயங்கர பிஸியாக இருக்காரு. இந்த கார் ரேசிங்கை முடிச்சுட்டா பார்த்தீங்கன்னா நவம்பரில் நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஎல்எஸ் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் பார்த்தீங்கன்னா ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை ப்ரொடக்ஷன் பண்ண போகிறாங்க. ஐசரி கணேஷும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வந்து ஏகேவை வச்சு படம் பண்ணணும் அப்படின்றது ஆசையாக இருந்தாராமா. ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா இவரோட கால் ஷீட் கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி அஜித் சாரை வச்சு படம் பண்ணுறது எங்களுக்கு ரொம்பவே ஒரு பெருமையாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு கைஸ். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏகேக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது கோடி சம்பளம் அப்படின்னா நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் பார்த்தீங்கன்னா இருபது டு இருபத்தஞ்சு கோடி சம்பளம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா டேரக்டர் அண்ட் ஆக்டர் ரெண்டு பேத்துக்கு சேர்த்து இரநூறு கோடி வந்து ரவுண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த சம்பளம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி வாங்கிடுவார். ஷூட்டிங் போயிட்டு படத்தோட அந்த ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக கம்ப்ளீட் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த லைக்கா ப்ரொடக்ஷனும் சரி லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட டைம் கால் ஷீட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேஸ்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு ரீசன் என்னன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க அந்த கிளைமேட் அண்ட் வெதர் கண்டிஷனால் பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட ஷூட்டிங் வந்து கரெக்டாக போகல. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா லைக்கா வந்து ஒரே நேரத்தில் பெரிய ஆக்டர்ஸோட படத்தோட கால் ஷீட்டில் கையில் வச்சிருந்தாங்க. அதனால பார்த்தீங்கன்னா அவங்களால ஃபினான்ஷியல் வந்து பேலன்ஸ் பண்ண முடியாதனால அந்த ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப இழுத்துட்டு போனதுனால இப்போ என்ன சொல்லிட்டாருன்னா நான் வந்து இனிமேட்டு எந்த படத்தில் நடிச்சாலும் சம்பளம் முதல்ல வாங்கிடுவேன், வாங்கிட்டு ஃபுல் ஃபோக்கஸ்டாக வந்து படத்தில் நடிச்சு முடிச்சு கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாராமா. அது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் ஹவுஸ் முழு சம்பளத்தை கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஸோ இவரை வச்சு படம் வந்து மடமடன்னு முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட ஷூட்டிங் வந்து சீக்கிரமே முடிஞ்சிடும். ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே தாமதம் பண்ண மாட்டாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே நம்ம ஏகே தான் டைமிங்க்கு சீக்கிரமாகவே போயிருக்காரு. படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கும் சரி படத்தோட ஷூட்டிங்கும் சரி எப்பவுமே பயங்கர சீக்கிரமாக போயிடுவார் அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். பட் இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இவங்கனால தான் பார்த்தீங்கன்னா படம் டிலே இருக்கே தவிர நம்ம ஏகேனால எங்கேயுமே டிலே ஆனது கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட அப்டேட்ஸ் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்ம விஎல்எஸ் ப்ரொடக்ஷன் தான் பார்த்தீங்கன்னா படத்தை எடுக்க போகிறாங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து ஸ்ரீநிதி செட்டி இல்லைனா வந்து நம்ம தமன்னா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு ஒரு உண்மையான விஷயம் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.